என் பேர் தியாலவன். மாமாக்களுக்கு நன்றி.
அனைத்து உள்ளங்களுக்கும்.
அமைவிடம் மற்றும் காலநிலை காரணமாக தமிழர் தாயக பகுதிகள் மிக அதிகமான வெப்பநிலை உணர் பிரதேசங்களாக காணப்பட்டு வருகின்றன. அதிக வெப்பநிலை மற்றும் இன்னும் பல பௌதீக காரணிகளாலும் நிலத்தடி நீர் அளவுக்கு அதிகமான கல்சியத்தை கொண்டிருப்பதாலும் சுத்தமான குடிநீர் கிடைக்காத காரணத்தினாலும் நீரிழப்பு மற்றும் சிறுநீரக செயலிழப்பு தாயக பகுதிகளில் அதிகமாகவே உணரப்பட்டு வருகிறது. இந்த வகையில் இறுதி யுத்தத்தில் கடுமையான தாக்குதல்களையும் வடுக்களையும் தாங்கிய ஒரு இடம்தான் முல்லைத்தீவின் தேவிபுரம், கல்லாறு, வள்ளிபுனம், விசுவமடு உள்ளிட்ட பகுதிகள். குறித்த பகுதிகளில் ஒன்றாகிய கல்லாறு பகுதியில் இயங்கி வரும் மகாவித்தியாலயத்தில் கடந்த பல ஆண்டுகளாக சுத்தமான குடிநீரின்றி மாணவர்களும் ஆசிரியர்களும் பெரும் துன்பங்களை எதிர்கொண்டு வருவதனை நமது ஈழவர்கள் குழும களப்பணியாளர்கள் அடையாளம் கண்டிருந்தனர். தமிழர் பகுதிகளின் பல பாடசாலைகளிலும் இவ்வாறான குடிநீர் பிரச்சனை இருப்பது அடையாளப்படுத்தப்பட்டாலும் அரச நிர்வாகங்கள் குறித்த விடயங்கள் மட்டில் எந்த கவனமும் எடுப்பதில்லை என்பதுடன் மாணவ செல்வங்களின் எதிர்காலம் கிட்னி நோய்களால் கேள்விக்குள்ளாகி வருகின்றமை ஆங்காங்கே வட்டமிட்டு காட்டப்படுவதை அவதானித்த பின்பே ஈழவர்கள் குழுமம் இவ்வாறான பிரச்சனைகளை தீர்த்து வைக்க தீர்வுகளை திட்டமிட தொடங்கியிருந்தது. தங்கள் பெயர் விவரங்கள் அடையாளங்களை மறைத்து தமிழர் தாயகத்தில் தொடர்ச்சியாக வாழ்வாதாரம் மற்றும் தொழில் முயற்சிகளை ஏற்படுத்தி கொடுக்கும் லண்டனை மையமாக கொண்ட ஈழவர்கள் எனும் குழுமத்தின் ஊடாக தாயக களப்பணியாளர்கள் கல்லாறு மகாவித்தியாலய குடிநீர் பிரச்சினைக்கு அவசர தீர்வு காண முன்வந்திருந்தனர். தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ள விரும்பாத ஈழவர்கள் குழுமத்தின் உருவாக்கத்தில் மிக முக்கியமான புலம்பெயர் தமிழர் ஒருவரின் நிதி பங்களிப்பில் நீர் சுத்திகரிப்பு இயந்திரம் மற்றும் அனைத்து வகுப்புகளுக்குமான குடிநீர் சேமிக்கும் போத்தல் மற்றும் அதற்கான தாங்கிகளும் பெற்றுக் கொடுக்கப்பட்டன. குறித்த கல்லாறு பாடசாலையின் மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் ஒன்று கூடி குடிநீர் இயந்திர திறப்பு விழா நிகழ்வொன்றை ஏற்பாடு செய்து தாயக களப்பணியாளர்கள் சகிதமாக மாணவர்களுக்காக சுத்திகரிப்பு இயந்திரம் திறந்து வைக்கப்பட்டது. மாணவர்களும் ஆசிரியர்களுமாக இணைந்து ஈழவர்கள் குழுமத்திற்கும் நிதியுதவி செய்த அந்த நல்ல உள்ளத்திற்கும் நன்றி கூறியிருந்தனர்.
என் பெயர் கோபிதா. நான் கிளிகல்லாறு தமிழ் வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். இவ்வளவு நாளும் எங்களுக்கு சரியான தண்ணி வசதி இருக்கே இல்லை. பைப் லைன் வசதி கூட இல்லை. இந்த இவையால் தான் எங்களுக்கு இந்த சந்தர்ப்பத்தில் தண்ணி சரியான வகையில் கிடைக்க பெற்றிருக்கு. அதுக்கு இவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த தண்ணியை தந்ததுக்காக அவருக்கு நன்றி தெரிவித்துக்.
இவ்வளவு நாளாக வந்து எங்களுடைய ஸ்கூலில் வந்து தண்ணி இல்லை, இருந்தாலும் வந்து நல்ல தண்ணி இல்லை. இப்போ வந்து இந்த ஃபில்டர் வாட்டரை செய்து தந்ததுக்கு வந்து இந்த ஈழவர் குடும்பத்துக்கு மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நாங்கள்லாம் பைப்பில் தான் தண்ணி குடிக்கிறோம். நாங்கள் மாமாக்களுக்கு நன்றி.
எனது பெயர் கானா சீராளன். நாங்கள் இந்த பாடசாலையில் பைப்லைன் தான் தண்ணி குடித்து கொண்டு வர. நாங்கள் இன்று இந்த இயந்திரத்தை தந்ததுக்கு மிக்க நன்றி. ஈழவர் குடும்பத்துக்கு மிக்க நன்றி.
நாளும் பைப்பில் தான் தண்ணி குடித்தோம் நாங்கள். தண்ணி குடிக்கிறதுக்கு நல்ல தண்ணி இயந்திரத்தை செஞ்சு தந்த ஈழவர் குடும்பத்துக்கு.
நாங்கள் வீட்டிலிருந்து தான் தண்ணி கொண்டு வர்றது. இப்போ ஃபில்டர் தண்ணி பூட்டியிருக்காங்க. ஈழவர் குடும்பத்துக்கு நன்றி.
உண்மையிலே இந்த கல்லாறு தமிழ் வித்தியாலயத்தினுடைய குடிநீர் பிரச்சனை என்பது நான் நினைக்கிறேன் இந்த பாடசாலை தொடங்கிய காலத்திலிருந்து இன்று வரை நடைமுறையில் இருக்கிற ஒரு பிரச்சனையாகவே காணப்படுகிறது. பாடசாலையில் மட்டுமல்ல, இந்த பிரதேசத்தினுடைய இந்த மக்களுடைய வீடுகளிலிருந்து கூட தண்ணீர், குடி தண்ணீர் கொண்டு வந்தால் கூட அது பிரச்சனையாக தான் இருக்கிறது. அநேகமான மாணவர்கள் குடிநீர் போத்தலில் கொண்டு வருகின்றார்கள். அது கிட்டத்தட்ட ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொண்டு வர மாதிரியான ஒரு கலரை, கிட்டத்தட்ட ஒரு மஞ்சள் அப்படியான ஒரு தோற்றத்திலே இந்த மாணவர்களுடைய குடிநீர் இவ்வளவு நாட்களும் இருந்து வந்திருக்கின்றது. இந்த பாடசாலையில் அடிக்கடி மாணவர்கள் வெளியில் திரிகிறார்கள் என்றால் அது தண்ணியை சாட்டி தான் போவார்கள். ஏனென்றால் வீடுகளிலிருந்து ஒரு சிலர் கொண்டு வருகின்ற குடிநீர் ஒரு தரமான நீராக இருந்தாலும் அநேகமான மாணவர்கள் இங்கே கொண்டு வருகின்ற தண்ணீர் கொண்டு வரையில் அது நான் நினைக்கிறேன் இன்னொரு பிரச்சனை, வீட்டில் அவர்களுக்கு அந்த போதுமான அல்லது ஒரு குவாலிட்டியான அந்த தண்ணி அங்கே இல்லாத ஒரு பிரச்சனை அங்கே காணப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்றைய நாளில் இன்றைக்கு பிற்பாடு மாணவர்களுடைய அந்த குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படுகிறது. ஆகவே இந்த குடிநீர் என்பது அந்த மனித உயிர் வாழ்வதற்கு தண்ணி மிக அவசியம். நீரின்றி வாழ உலகம் என்று சொல்வார்கள். ஆகவே அந்த அடிப்படையில் மாணவர்களுடைய குடிநீரை பிரச்சனையை தீர்வு காண்பதற்காக இந்த ஈழவர் குழுமம் எங்களுக்கு நல்ல ஒரு ஃபில்டர் தொகுதியை தந்திருக்கிறார்கள். ஆகவே ஈழவர் குழுமம் அவர்களுக்கு இந்த கல்லாறு தமிழ் வித்தியாலயம் தன்னுடைய பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றது. ஆகவே எங்களுடைய மாணவர்கள் இனி ஆரோக்கியமான தண்ணீரை பருக முடியும்.
வடக்கு மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் தூணா ரவிகரன் ஐயா அவர்களுக்கும், கரைதுறைப்பற்று பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் ஈனார் ஜெகன் அண்ணா அவர்களுக்கும் மற்றும் ஈழவர் குழுமத்தினுடைய அங்கத்தவர்கள் மற்றும் எமது பாடசாலையின் பிரதி அதிபர்கள் மற்றும் எமது பாடசாலையின் ஆசிரியர்கள், மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மதிய வணக்கம். மீண்டும் ஒரு முறை ஈழவர் குழுமம் எமது பாடசாலையில் கைகோத்திருக்கின்றது. போன முறை எமது பாடசாலைக்கு ஒரு நிழற்பட இயந்திரத்தை அவர்கள் கையளித்திருந்தார்கள். அது எங்களுக்கு ஒரு பெரும் உதவியாக இருந்தது. அத்தோடு மீண்டும் மீண்டும் எங்களுக்கு இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் இயந்திரத்தை அவர்கள் அந்த தந்திருக்கின்றார்கள். அவர்கள் போன முறை வந்தபொழுது அந்த பாடசாலை சுற்றி தரிசித்திருந்தார்கள். அப்போ எங்களை கதைத்தார்கள், பிள்ளைகள் எந்த நீரை பருகுகின்றார்கள் என்று. நாங்கள் சொன்னோம், அந்த மழை நீர் தொட்டி தான், அதைத்தான். ஆனால் அது உண்மையாக மழைநீர் சுத்தமான நீர் என்ற பொழுதும் அது ஆனால் அந்த தொட்டி உண்மையாக அது ஒரு சுத்திகரிக்கப்படாத நிலையிலே இருக்கின்றது. நாங்கள் ஒரு முறை குளோரின் இட்டாலும் ஆனால் உண்மையில் எங்களுக்கு அந்த தண்ணி பொருத்தமா என்றது ஒரு கேள்விக்குறியாகத்தான் இருக்கின்றது. எனவே அவர்கள் இதை சொன்னார்கள், தாங்கள் அந்த அந்த இயந்திரத்தை, நீர் சுத்திகரிப்பு இயந்திரத்தை தருவதாக கூறிக்கொண்டார்கள். அதுக்கு அவர்களோட எங்களோட பாடசாலையை தொடர்பை ஏற்படுத்தி தந்தவர் எமது பாடசாலையின் ஆசிரியர் அவர் சசிகுமார் சார் அவர்கள். அவர்களுக்கு முதல் எமது பாடசாலை சமூகத்தின் சார்பில் நன்றியை கூறிக்கொண்டு, மற்றது அவர்கள் எங்களோட அந்த ஈழவர் குழுமத்தின் சார்பாக லண்டனில் ஒரு இயங்கிக் கொண்டிருக்கின்ற ஒரு அங்கத்தவர் என்னோட தொடர்பு கொண்டார். நாங்கள் இன்னும் உதவிகளை இந்த பள்ளிக்கூடத்துக்கு செய்வோம் உண்டு. அந்த அடிப்படையில் தான் இந்த இயந்திரம் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருக்கின்றது. ஏனெனில் உண்மையில் முதல் ஆசிரியர் கூறியது போன்று இந்த பிரதேசத்தில் ஒரு குடிநீர் என்றது ஒரு பிரச்சனையாகவே காணப்படுகின்றது. ஏனென்றால் கடற்கரை அண்டிய பிரதேசம், உவர் நீர், எங்களுக்கு ஒரு கிணறு இருக்கின்றது. ஆனால் அது ஒரு களி தன்மையாகவும் ஒரு உவர் நீராகவும் காணப்படுகின்றது. அதை நாங்கள் பயன்படுத்துவதில்லை. குழாய் கிணறு மூலமே அந்த தண்ணீரை நாங்கள் பயன்படுத்தி கொண்டு வருகின்றோம். எனவே அந்த நீரும் அந்த நீர் சுத்திகரிப்பு இயந்திர நிறுவனம் வந்து அந்த நீரை எங்களுக்கு பரிசோதித்தார்கள். அதில் கூடியளவு கல்சியம் காணப்படுவதாக அவர்கள் அந்த ஒரு இயந்திரத்தை கொண்டு வந்து அந்த தண்ணீரை விட்டு பார்த்தார்கள். அது 100க்கு மேலே நின்றது. அந்த இது அவ்வளோ கூட இருக்காம், அது கூடாது உங்களுக்கு சிறுநீரக நோய்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்தது. சரி, எங்களுக்கு இப்போ தெரியாது. பேந்து போக போகத்தான் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அரசாங்கம் சிறுநீரக நோயாளிகளுக்கு பெருமளவான பணத்தை செலவழித்து கொண்டு வருது. ஏனென்றால் நாங்கள் தண்ணியில், நான் இன்ற வரைக்கும் வீட்டில் கொதித்தாறிய நீரை தான் அருந்துறோம். சரியா? வீட்டை பானைக்கு கொதித்தாறிய நீர் இருக்கு. ஏனென்றால் அதை நாங்கள் பழகணும் உண்மை. இல்லாட்டி இந்த சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை அருந்தோணும். ஏனென்றால் இதுகளெல்லாம் கல்சியத்தை நீக்கி எங்களுக்கு ஒரு சுத்தமான தண்ணியை தருகின்றது. எனவே நீங்களும் இனிமேல் உங்களுக்கு அந்த ஒரு பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறேன். ஏனென்றால் நீங்கள் உங்களுக்கு ஆசிரியர் கூறியது போன்று இனி நீங்கள் தண்ணிக்கு அடிக்கடி வெளியால் தெரியலாம். ஏன் சும்மா ஒரு ஆளை கேட்டால் உடனே சொல்லுவாங்க தண்ணி குடிக்க போகிறேன். உங்களை வகுப்பறைக்கே அந்த தண்ணியை எடுத்துக்கொண்டு நீங்கள் அந்த கேனில் வச்சு விட்டீங்களா நான் நினைக்கிறேன் அந்த கேன் 2 நாளும் 3 நாளையும் காணும். நாங்கள் இந்த கேனில் எடுத்தால் நாங்கள் வெளியால் எடுத்து தான் காசுக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கோம். இதில் வைக்கிறது அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய தேவை நிறைவு செய்து பூர்த்தியாக்கப்பட்டிருக்கின்றது. இந்த குடிநீர் தேவையை எங்களுக்கு நிறைவு செய்து தந்த இந்த ஈழவர் குழுமம் உண்மையே ஒரு நாங்கள் இந்த ஈழவர் குழுமத்துக்கு ஒரு நன்றி கடன் உடையவராக இருக்க வேண்டும். அது உங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு அது ஒரு பிரியோசனமாகவும் அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு விடயங்களும் ஒரு பிரியோசனமாக ஒரு உதவியாக இருக்கின்றது. தேவையில்லாமல் உண்மையாக குடிநீர் என்றது எங்களது உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விடயம். ஒரு போட்டோகாப்பி இயந்திரத்தை முதல் தந்தார்கள். அது உண்மையாக ஒரு கற்றல் செயற்பாட்டுக்கு ஒரு அத்தியாவசியமானது. நீங்களும் ஏன் இவ்வளவு இந்த அடிப்படை தேவைகள் உங்களுக்கு செய்கிறோம்டா என்னதுக்கு நீங்கள் அந்த கற்றல் அடைவில் மேலே போகணுன்றதுக்காண்டி தான். அதுதான் மிக பிரதானம். எல்லார்ட்ட எதிர்பார்ப்புகளும் அதுதான், எல்லாம் உங்களுக்கு தான். சரியா? உங்கள்கிட்ட அந்த மாணவர் அடைவு அதிகரித்து கொண்டு போகணும். அந்த அதிகரிக்கணும்னா உங்களோட அந்த அடிப்படை தேவைகள் நிறைவு செய்யணும். அப்போ தான் படிக்கலாம். தண்ணி இல்லாமல் படிக்கலாமா? என்ன தண்ணி கட்டாயம். அப்போ உங்களுக்கு அந்த தேவை நிறைவு செய்து தந்திருக்கின்றது. அந்த தேவையை நிறைவு செய்த இந்த ஈழவர் குழுமத்துக்கு மீண்டும் ஒரு முறை எமது நன்றியை கூறிக்கொண்டு வணக்கம்.
எனக்கு கூட உண்மையில் ஈழவர் குழுமத்தில் சில பேரைத்தானே தெரியுமே ஒழிய மற்றும்படி எல்லாரையும் தெரியாது. இப்போ இந்த உதவியை செய்ய வந்தவர் கூட தன்னுடைய பெயரை போட வேண்டாம் என்ற ஒரு அன்பு கட்டளையோடு தான் இந்த உதவியை. இந்த பாடசாலையின் தேவை ஏற்கனவே அறியப்பட்டதோடு அதுவும் கூட சசிகுமார் ஆசிரியர் அவர்கள் ஊடாக அந்த விண்ணப்பங்கள் கிடைச்ச போது கூட அவர்கள் என்னென்னா எங்களுடைய பிள்ளைகள் கல்விக்குத்தான் கூடுதல் முக்கியத்துவம் என்ற நோக்கத்தோடு எங்களுடைய பிள்ளைகள் உண்மையிலேயே கஷ்டப்படுற இடத்துல நாங்கள் இயலக்கூடிய அளவு உதவியை செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் படைத்த எங்களுடையவர்கள், உங்களுடையவர்கள், இப்படியானவர்கள் தான் இந்த ஈழவர் குழுமத்தில் இருந்து கொண்டு சில பல உதவிகளை உங்களுடைய கோரிக்கைகளுக்கு அமைய செய்து கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே மனதார பாராட்டுகிறேன் அவையோட சேவைகளை. இங்கே இப்போ நீரின்ற முக்கியத்துவம் பற்றி எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் இங்கே உள்ள பிள்ளைகள் அதன் முக்கியத்துவத்தால் ஒழுங்காக அந்த நீரை, ஒழுங்கான நீரை பாவிக்க முடியாத சூழ்நிலை இருப்பதை அதிபர் அவர்கள் தெளிவாக எடுத்து கூறியிருந்தார். ஏற்கனவே உங்களுக்கு அதை கதைச்சிருக்கணும். இருந்தாலும் இதை உடனடியாக நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு எங்களுக்கு இங்கே அது சம்பந்தமாக கதைத்து தம்பி ஜெகதீசன் தான் இங்கே அதில் பொறுப்பாக இருந்து இயங்குகிறவர். இன்னையும் இதோட சம்பந்தப்பட்ட விடயங்களுக்கு நானும் கலந்து கொள்வேன். அந்த வகையில் மீண்டும் மீண்டும் ஈழவர் குழுமத்தை நான் பாராட்டுகின்றேன். அந்த இதை பார்க்கும் இந்த உதவி செய்தவர் கூட நிச்சயமாக உங்களோட பெருந்தன்மையை நான் பாராட்டுகிறேன். இன்றைக்கு ஒரு உதவியை செய்து போட்டு பல இடங்களுக்கும் அதாவது தாங்கள் இன்ன உதவியை செய்த என்று சொல்லி விளம்பரப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட உலகத்திலே விளம்பரங்கள் படுத்தாமல் ஈழவர்கள் குழுமம் என்ற பெயரை மட்டும் விளம்பரப்படுத்தி இப்படியான அத்தியாவசிய சேவைகளை செய்து வரும் ஈழவர் குழுமத்துக்கு மீண்டும் பாராட்டி கொண்டு இதை நல்ல முறையிலே நீங்களும் பிரயோசனப்படுத்த வேண்டும். மேலும் மேலும் சில உதவிகளை அவர்கள் இதுக்கு மட்டுமல்ல வேறும் பல இடங்களுக்கு செய்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் உங்களுடைய பள்ளிக்கூடமானது, பாடசாலையானது அவர்களுடைய சேவையை பெற்றிருக்கின்றது, கூடுதலாக பெற்றிருக்கின்றது என்று சொல்லி இதற்கு மீண்டும் அவர்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
ஒரு இந்து சமயத்தில் பிறந்த நான். ஆனால் நான் எந்த ஒரு திருநூறு பூச மாட்டேன், பொட்டு வைக்க மாட்டேன். கடவுளை நம்பிக்கை இல்லை, கடவுளை நல்லா நம்புவேன். ஆனால் கடவுள்கிட்ட போய் கும்பிட்றது குறைவு. ஆனால் நான் கடவுளாக பார்க்குற உருவம் இந்த சின்ன உருவங்கள். எனவே இந்த அவர்களுடைய தேவையை நிறைவேற்றுறதில் நான் இறைவனை பார்க்குறதாக ஒரு சந்தோஷம் அடைகிறேன். உங்களுக்கு நான் சொல்கிறது விளங்காதன்னு நினைக்கிறேன். இன்றைக்கு சார் சொன்ன மாதிரி இன்றைக்கு எங்கே போனாலும் நாங்கள் ரத்தம் மாத்திரை கஷ்டப்படுறோம், ரத்தம் மாத்திரைக்கு உதவி செய்யுங்கன்னு எங்கள்கிட்ட கேட்குறார்கள். பல நூறு பேர் என்னென்னு சொன்னால் எல்லாருக்கும் கிட்னி பாதிக்கப்பட்டது அப்படி என்று சொல்லி எல்லார்டையும் சொல்லலை. எங்களுக்கு எல்லாராலையும் எல்லாரையும் பாதிக்கப்பட்டவர்களை காப்பாற்ற முடியாட்டியும் பாதிப்பு பெறாமல் இருக்கணுமன்றது தான் எங்களுடைய நோக்கம். நாங்கள் வந்தது ஏதோ அன்றைக்கு பார்த்த உடனே, நாங்கள் சுற்றி பார்த்த உடனே நான் கேட்டது குடி தண்ணி பிள்ளைகளுக்கு என்ன மாதிரி என்று சொல்லி சார் அதை சொல்லியிருந்தார். ஆனால் இந்த அளவுக்கு இதை நிறைவேற்றி தருவோம், இவ்வளவு வேகமாக நிறைவேற்றி தருவோம்ன்றது ஒரு சந்தேகமாக இருந்தாலும் நான் அந்த கோரிக்கையை என்னுடைய கோரிக்கையாக நான் அங்கே இளவர் குழுமத்துக்கு முன் வச்சேன். எனக்கு இது கட்டாயம் இந்த பிள்ளைகளுக்கு தேவையாக இருக்குன்னு சொல்லி அவர்களும் அதை மனமுகந்து ஒரு நபர் அதை பார்த்த உடனேயோ எங்களுக்கு இந்த நிதி உதவியை செய்திருக்கிறார். இந்த ஈழவர் குழுமம் நாங்கள் ஆரம்பிக்கப்பட்டதுன்ற இது காரணம் நான் உங்களுக்கு சொல்கிறேன்டா. இந்த ஈழவர் குழுமம் என்று சொல்லி இன்றைக்கு இயக்கி கொண்டிருக்கிறது என்ற உற்ற நண்பன். அவர் லண்டனுக்கு போய் கொஞ்ச நாள் தான். ஆனால் இந்த வரைக்கும் அவருக்கு ஒரு சொந்தமாக வேலை செய்கிற அளவுக்கு கூட ஒரு பதிவு சரி வர இல்லை. ஆனால் அவர் போன காலத்துக்கு இந்த மண்ணுக்கு செய்த உதவி பல்லாயிரக்கணக்கான உதவி செய்திருக்கிறார். தான் போய் அங்கே தன் நட்பு வட்டாரத்தை உருவாக்கி அந்த நட்பு வட்டாரத்தை பெற்று இங்கே தர்றதை நாங்கள் சரியாக செய்கிறோம். இது எல்லாரும் சரியாக செய்யணுன்றது இப்போ என்னோட பயணிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் விளங்கும். நாங்கள் இதை இந்த இளவர் குழுமத்தை சரியாக கொண்டு வரோமா இல்லையான்னு. ஏனெண்டா நான் இந்த உங்களுக்கு இந்த தண்ணி ஃபில்டர் பொருத்தி தரக்கு நான் 4-5 இடத்துல கோட்டேஷன் எடுத்திருக்கிறேன். ஏன் அந்த கோட்டேஷன் எடுக்கிறோம்னு சொன்னால் வெளிப்படை தன்மையும் அது பிரியோசனமான இருக்கணுமென்றக்காக அதில் குறைஞ்ச கோட்டேஷன் தந்த தம்பி இவர்தான். இவர் நான் நினைக்கிறேன் அந்த இவர் பிஸ்னஸை விட நான் இந்த இடத்துல அவரை சொல்லணும். அவர் என்னோட கதைக்கிற போது அவரும் ஒரு ஆற்றல் மிக்க இப்போ தொண்டு ஆற்ற வேணுமென்ற ஒரு பங்கு தன்னுடைய தொழிலாக இருந்தாலும் அதிலும் தன்னுடைய தொண்டு பங்காகத்தான் இதை எங்களோட கதைச்சிட்டு கொண்டிருப்பார். எப்போ கதைச்சாலும் நான் போன இடத்தாலும் அன்பாக கதைக்கிறேன். அவருக்கு இதில் நன்றி. இதை அவர்கிட்ட நாங்கள் காசு கொடுத்ததை போட்டியிருந்தாலும் அவருடைய மனம் இந்த இடத்துல நான் சொல்லணும். வேணுண்டா அவர் அதே மனதோட, நான் ஏன் சொல்கிறேன்டா, அதே மனதோட உங்களுக்குரிய பழுது வார நேரத்திலேயும் அதை பார்த்து தரணும். இதே நேரத்தில் அவர்கிட்ட இன்னும் ஒரு வேண்டுகோள், நான் இந்த ஒரு வகுப்புக்குரிய தண்ணி போதலும் இதுவும் நீங்கள் கட்டாயம் கொடுக்க வேணும். நாங்கள் எங்களிலே ஒரு பழக்கம் இளவர் குழுமத்தில், இளவர் குழுமத்தோட நானும் ஒருதனாக சொல்கிறேன், சொல்கிறதை செய்வோம்.
அது எங்களுடைய ஒரு கோட்பாடாக இருக்கிறது. ஈழவர்ன்றது யாருமல்ல, பொதுவாக ஈழவரில் நீங்களும் இணைஞ்சு கொள்ளலாம். இது எங்களுக்கு சொந்தமான சொல்லும் அல்ல. ஈழவர்ன்றது நாங்கள் ஒவ்வொருத்தரையும் அதில் இணைச்சி ஈழவர் என்று சொல்கிறோம். இந்த நேரத்தில் நீங்கள் தண்ணியை பயன்பெறுங்கோ. நீங்கள் முடிஞ்சால் அந்த கரண்ட் காசு எல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். எங்களுக்கு வந்து அதெல்லாம் உதவி செய்யலாம் எங்களால் இயலாது. நான் நினைக்கிறேன் ஆசிரியர்மார் டீச்சர்ஸாக தங்களோட சம்பளத்தில் ஏதோ போட்டு தான் உங்களுக்கு நிவர்த்தி செய்ய வேணும். முடிஞ்சால் அந்த பிள்ளைகளுக்கு வீட்டை, சின்ன பிள்ளைகள் இருக்கிற ஆட்களுக்கு வீட்டை தண்ணி கொண்டு போக கேட்டாலும் கரண்ட்டு காசை பார்க்காதீங்க, கொடுத்து விடுங்க, அந்த பிள்ளைகளை பாதுகாருங்க. இதில் இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் நான் இறைவன் கிட்ட போய் என்ன செய்வனோ அந்த சார்பாக உங்களை பார்க்குறேன். நீங்கள்கிட்ட நான் தயவாக கேட்குறது, நீங்கள் இப்போ பின்தங்கின கிராமம், பின்தங்கின மனிதர்கள், பின்தங்கின இனம் அப்படி என்று எனக்கு தெரியாது, அப்படியும் இல்லை. ஆனால் நல்ல மனிதர்கள் கெட்ட மனிதர்கள் என்ற ரெண்டு உருவம் நான் எப்பவுமே பார்ப்பேன். அந்த நல்லவர்கள் கெட்டவர்கள் என்றதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த நல்லவர்கள் உருவாகின்ற இடம் இந்த பாடசாலை. அந்த நல்லவர்களாகவே நீங்கள் உருவாகி நல்லவர்களுக்கு நல்லவர்களாக இருந்து நல்லவரை உருவாக்குறதுக்கு நீங்கள் எல்லோரும் வல்லவர்களாக வளரணும் இந்த கல்வி சமூகமாக. நீங்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பாடசாலையில் கல்வி கற்கின்ற ஒவ்வொரு ஆசிரியரிடையும் பணிவான வேண்டுகோள், நீங்கள் எல்லோருமே நான் நினைக்கிறேன் இந்த பிரதேசத்தை சார்ந்த ஆட்களாக இருக்க மாட்டீர்கள், தூரத்தில் இருந்து வர்ற ஆட்களாக இருப்பீர்கள். நான் நினைக்கிறேன் சசிகுமார் சாருக்கு அங்கே இருந்து வர பெட்ரோல் காசு வீட்டுக்காரர் தான் கொடுக்குறா வரியான் பக்கத்தில் வேலை செய்கிறபடியா. உங்கள்கிட்ட நாங்கள் எதுவுமே எதிர்பார்க்கல. ஆனால் நீங்கள் இந்த சமூகத்தை நல்ல பிள்ளைகளாக உருவாக்குறதுக்கு நீங்கள் என்ன நோக்கத்துக்காக ஆசிரியர் தொழிலை பொறுப்பேற்றிருக்கிறீங்களோ அதை சரியாக கொண்டு போங்க. இந்த பிள்ளைகளுக்கு எதுவும் இக்கட்டான நிலை வந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க. இந்த ஈழவர் குழுமம் ஆரம்பித்த காலத்தில் இருந்து ஈழவர் குழுமத்தோட பயணித்து கொண்டிருக்கிற ஒரு நபர் தான் இந்த நிதியை உங்களுக்கு தந்திருக்கிறார். நான் இதுக்கு 2,40,000 ரூபாய் காசு நாங்கள் இந்த நிறுவனத்துக்கு நாங்கள் இன்றைய கையளிக்கிறோம். 2,40,000 ரூபான்றது எனக்கு பெரிய காசு, மற்ற ஆட்களுக்கு எப்படி இருக்குமோ தெரியாது. 2,40,000 காசு உழைக்கிறன்றது மிகவும் கடினமான ஒரு நிலையில் ஒரு நபர் எங்களுக்கு அதை தந்திருக்கிறார். அவருக்கு உங்களுடைய சார்பிலே ஒரு நன்றியை கூறிச்சு கொள்வோம். அவர் எங்கே சின்னாக்கள் ஓகேயா? உங்களை தண்ணி குடிச்சு பார்த்துட்டீங்களா? ஒரு தடவை வேணும் குடிச்சு பார்க்கல, நாங்கள் இன்றைக்கு எடுத்து குடிப்போம். ஓகேயா? சரி, இந்த சந்தர்ப்பத்துக்கு நன்றி.
எமது பாடசாலையில் வந்து தண்ணீர் பற்றாக்குறைன்றது மிகவும் ஒரு பாரிய கஷ்டப்பட்டு தான் மாணவர்கள் தண்ணீர் அஞ்ச ஒரு சவர் தண்ணி தான் இருக்குது. ஆனால் இந்த இளவர் குடும்பம் வந்து எங்களுக்கு இந்த மாணவர்களுக்கு வந்து இந்த தண்ணீரை பெற்று கொடுத்துருக்கணும். அவர்களுக்கு மாணவர் சார்பாக நன்றி கூறுகிறேன். நன்றி.
பாடசாலைக்கு இருந்த ஒரு பெருமதியான ஒரு தேவையாக இருந்தது என்று நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த குடிநீர், அதாவது சுத்திகரிக்கப்பட்ட இந்த குடிநீர் வசதியை செய்து தந்தமைக்காக ஈழவர் குழாம் என்கின்ற ஏற்கனவே எங்களுக்கு நிழல்பட பிரதி இயந்திரத்தை வழங்கியிருந்தார்கள். அப்போது வருகை தந்த போது ஏனைய தேவைகள் நிமித்தம் அடிப்படை தேவை என்ற அடிப்படையிலே இந்த குடிநீர் தேவை எங்களுக்கு இருக்கின்றது என்ற காரணத்தை கூறியிருந்தோம். அந்த வகையிலே இன்று வெகு விரைவாக இந்த தேவையை நிறைவேற்றி தந்தமைக்காக ஈழவர் குழுமம், அதாவது லண்டனை மையமாக கொண்டு இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஈழவர் குழுமத்தினருக்கு அங்கே நிர்வகித்து கொண்டிருக்கிற கூடிய நிர்வாகிகள், இந்த நிதி பங்களிப்பை வழங்கியவர்களுக்கு முதற்கண் நன்றிகளை எமது பாடசாலை சமூகம் சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நிகழ்வை முடித்துக்கொண்டு அடுத்த களம் தேடி புறப்பட்டது ஈழவர்கள் குழுமம்.